ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம வந்து ராகி மாவில் அடை செய்ய போகிறோம். நம்ம வந்து கூழ் கிண்டி ஒரு வீடியோவில் போட்டிருந்தோம். இன்றைக்கி நம்ம வந்து அடை செய்ய போகிறோம். ஸோ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா வந்து பச்சை மிளகா ஒன்று ஒன்று எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை. இதுக்கு பார்த்திங்கன்னா வந்து முருங்கைக்கீரையும் வந்து போட்டுக்கலாம். இப்போதைக்கு நம்மள்ட்ட வந்து முருங்கைக்கீரை இல்லாதனால இதை வச்சு போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். உங்கள்கிட்ட முருங்கைக்கீரை இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. மாவு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான், தேவையான அளவு மாவு வந்து போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து பச்சை மிளகாவையும் வெட்டி போட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து லைட்டாக கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதில் நம்ம வந்து தண்ணியை ஊற்றி நல்லா, ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, லைட்டாக தண்ணியை ஊற்றி ஒரு மாவு மாதிரி ஆக்குற மாதிரி இது பண்ணிக்கணும். அதுக்கு முதல் இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இல்லைன்னா வந்து ஒரே இடத்துல உப்பு சார்ந்து போய் ஒரு மாதிரி ஆயிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இதோட பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி பார்த்திங்கன்னா வந்து வெங்காயமே வந்து போட்டுக்கிட்டோம். சின்ன சின்னதாக கட் பண்ணி, சின்ன வெங்காயம் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயத்தை தான் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்படி உங்களுக்கு பெரிய சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்னா போட்டுக்கோங்க. அது ஒன்றும் இல்லை, நாங்கள் அதுவுமே தான் வந்து போடுவோம். ஸோ அவ்வளோதான். நல்லா பரட்டி விட்டு தண்ணியை வந்து போர் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி இந்த மாதிரி நல்லா இதுவானதுமே இது வந்து பரட்டி விட்டுக்கணும். மொதல் பரட்டி வாக்கில் இருக்குது. மராட்டியில் இருக்குது.